Hi viewers, TNPSC 7ஆம் வகுப்பு தமிழ் ரிவிஷன் டெஸ்ட்டு 36 பருவம் 2 இயல் 2ல் இருக்க எல்லா பாடத்தலைப்புலேருந்து 10 10 கொஸ்டின்ஸ் தான் ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். முதல் தலைப்பு இன்பத்தமிழ் கல்வி. முதல் கேள்வி, ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை பாரதிதாசன். அடுத்தது இரண்டாவது கேள்வி, வெற்பு பொருள் தருக. சரியான விடை மலை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பாரதிதாசன் எழுதிய டேஷ் என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது அளிக்கப்பட்டது. சரியான விடை பிசிராந்தியார். அடுத்தது நாலாவது கேள்வி, பாரதிதாசன் இயற்றிய நூல்களுள் தவறானது எது? சரியான விடை கிருஷ்ணன் வைத்த வீடு. இந்த நூலை வண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்காரு. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இன்பத்தமிழ் கல்வி என்னும் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? சரியான விடை பாரதிதாசன் கவிதைகள். அடுத்தது ஆறாவது கேள்வி, பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது டேஷ். சரியான விடை மயில். ஏழாவது கேள்வி, துயின்றிருந்தார் பிரித்து எழுதுக. சரியான விடை துயின்று கூட்டல் இருந்தார். ஆதான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக. கழனி, கழனினா வயல். அடுத்தது நிகர், நிகர்னா சமம். பரிதி, பரிதினா கதிரவன். முகில், முகில்னா மேகம். இதுதான் சரியான விடை. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இ ஆப்ஷனில் இருக்குது. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, நிரப்புக. சோலை குளிர் தரும் தென்றல் வரும் பசுந்தோகை மயில் வரும் டேஷ் வரும் மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரும். இதில் ஒரே ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னம். அன்னம் தான் சரியான விடை. அடுத்தது 10வது கேள்வி, ஏடெடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? சரியான விடை ஏடு கூட்டல் எடுத்தேன். அப்போ ஈ தான் சரியான விடை. அடுத்தது அழியா செல்வம். இந்த பாடத்தலைப்பிலிருந்து 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, வைப்புழி கோட்டா வாயிற் தீர் கேடில்லை என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை சமண முனிவர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, வைப்புழி கோட்டா வாயிற் தீயில்லை கேடில்லை என தொடங்கும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை நாலடியார்.
அடுத்தது விச்சை பொருள் தருக. சரியான விடை விச்சைனா கல்வி. நான்காவது கேள்வி, நாலடியார் டேஷ் நூல்களில் ஒன்று. சரியான விடை பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நாலடியார் நூலின் வேறு பெயர் என்ன? சரியான விடை பார்த்தீங்கன்னா நாலடி 400, வேளாண் வேதம். இந்த ரெண்டுமே சரியான விடை தான். அப்போது ஈ தான் இங்கே சரியான விடையாக இருக்குது. அடுத்தது ஆறாவது கேள்வி, நாலடியார் நூலில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? சரியான விடை 400 வெண்பாக்கள் உள்ளன. ஏழாவது கேள்வி, வாய் தீயின் சொல்லை பிரித்து எழுதுக. சரியான விடை வாய் கூட்டல் தீயின், ஆ தான் சரியான விடை. எட்டாவது கேள்வி, நிரப்புக. வெள்ளத்தால் அழியாது வெந்தழலால் டேஷ் வெந்தராலும். சரியான விடை வேகாது. ஈதான் சரியான விடை. ஒன்பதாவது கேள்வி, எவன் கூட்டல் ஒருவன் சேர்த்து எழுதுக. சரியான விடை எவன் ஒருவன். ஈதான் சரியான விடை. அடுத்தது 10வது கேள்வி, கல்வியைப் போல் டேஷ் செல்லாத செல்வம் வேறில்லை. சரியான விடை விலையில்லாத செல்வம் வேறில்லை. வாழ்விக்கும் கல்வி இந்த பாடத்தலைப்பிலிருந்து 10 கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? சரியான விடை முனுசாமி. அடுத்தது இரண்டாவது கேள்வி, உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் யாருடைய நூல்? சரியான விடை இதுவும் முனுசாமி தான். அடுத்தது மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். முனுசாமி அவர்கள் இயற்றிய நூலில் தவறான நூல் எது? சரியான விடை வாழ்வில் வள்ளுவர். இதுதான் இவருடைய நூல் இல்லை, மற்றது எல்லாமே இவருடைய நூல் தான். நாலாவது கேள்வி, பள்ளி தலைமை அனைத்தும் கோவில் செய்வோம் என பாடியவர் யார்? சரியான விடை பாரதியார். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கல்வி இல்லாத நாடு டேஷ் போன்ற வீடு. சரியான விடை விளக்கில்லாத வீடு மாதிரி. அடுத்தது ஆறாவது கேள்வி, ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? சரியான விடை கல்வி. இப்போ ஏழாவது கேள்வி பார்க்கலாம். நிரப்புக. விலங்கோடு டேஷ் அணியர் இலங்குநீள் கற்றோரோடு ஏனையவர். சரியான விடை இ மக்கள். ஈ தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, நன்றின் பால் உய்ப்பது யாருடைய கூற்று? சரியான விடை திருவள்ளுவர். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, வாழ்விக்கும் கல்வி பாடப்பகுதி எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? சரியான விடை சிந்தனை களஞ்சியம்.
பத்தாவது கேள்வி, உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? சரியான விடை உயர்வு கூட்டல் அடைவோம். இதுதான் சரியான. பள்ளி மறுதிறப்பு, ஓர் எழுத்து ஓர் மொழி, இந்த இரண்டு பாடத்தலைப்புல இருந்தும் 10 கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, பள்ளி மறுதிறப்பு என்னும் கதையை எழுதியவர் யார்? சரியான விடை சுப்ரபாரதி மணியன். இரண்டாவது கேள்வி, சுப்ரபாரதி மணியன் நடத்திய நூல் எது? சரியான விடை கனவு. மூன்றாவது கேள்வி, சுப்ரபாரதி மணியன் இயற்றிய நூல் எது? இதில் பார்த்தீங்கன்னா பின்னல் வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், இது எல்லாமே இவருடைய நூல் தான். அப்போ அனைத்தும் சரிதான் சரியான விடை. நான்காவது கேள்வி, நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை 42. ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். பெயர் பகுப்பதம் டேஷ் வகைப்படும். சரியான விடை 6 வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம், இதெல்லாம் தான் 6 வகைப்படும். அடுத்தது ஆறாவது கேள்வி, காலத்தை காட்டும் பகுப்பத உறுப்பு டேஷ் கேட்டிருக்காங்க. சரியான விடை இடைநிலை. ஏழாவது கேள்வி, ஏ பொருள் தருக. சரியான விடை அம்பு. எட்டாவது கேள்வி, பகுப்பதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது டேஷ் ஆகும். சரியான விடை விகுதி. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, இடைப்பகாப்பதம் தேர்ந்தெடு. சரியான விடை தில். பத்தாவது கேள்வி, எழுதினான் என்பது டேஷ். சரியான விடை வினை பகாப்பதம். நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.